Welcome P T N cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி ஃபைட் மாஸ்டர் ஈஸ்வரன் அவர்கள் கேப்டனை பற்றி அற்புதமாக கூறியுள்ளார். கேப்டன் விஜயகாந்த் சார் இல்லைன்னா நான் இல்லை, எனக்கு ஒரு குதிரை கூட ஓட்ட முடியாது, எனக்கு சில விஷயங்கள் எதுவுமே தெரியாது, எனக்கு குதிரை ஓட்டி கட்டி கொடுத்து ஃபைட் சீன்லாம் சண்டைலாம் இப்படி தான் சீக்வன்சி பண்ணணும், இப்படி தான் ஃபைட் சீன்லாம் ஒரு சண்டை கற்றுக் கொடுக்கறது, லைஃப்பில் எப்படி இருக்கிறதுன்னு எனக்கு கற்றுக் கொடுத்தவர் விஜயகாந்த் சார் தான் என்று ஃபைட் மாஸ்டர் ஈஸ்வரன் அவர்கள் நடிகர் கூறுகிறார். கேப்டன் விஜயகாந்தை பொறுத்த வரைக்குமே ஒரு விஷயத்தை நாம் சில விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் பண்ணணும், எனக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்துறாரு. வாழ்க்கையில் நீ இப்படி தான் இருக்கணும், வாழ்க்கையில் இப்படி தான் வரணும், இப்படி தான் லைஃப்பில் இருந்தால் மட்டும்தான் நல்லா இருக்க முடியும், பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, எது நினைக்கிறோமோ அதை கரெக்டாக பண்ணணும்னு சொல்லி எனக்கு பல விஷயங்களை கற்றுக் கொடுத்து இன்றைக்கி அவரால் தான் நான் நல்லா இருக்கேன், என் பிள்ளைகள் நல்லா இருக்கிறாங்க, எல்லோருமே நல்லா இருக்கணும். அந்த தெய்வம் கொடுத்த வாழ்க்கை தான் எனக்கு பல விஷயங்களில் பல உதவிகள் பண்ணியிருக்காரு, பல விஷயங்களை ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. சண்டை, ஃபைட்டு, சினிமா துறையில் எத்தனையோ நடிகர்கள், எத்தனையோ இயக்குநர்கள், எத்தனையோ இசையமைப்பாளரை நிறைய பேரை நடிக்க வச்சு வாழ்க்கையில் ஒரு முன் உதாரணமாக கொடுத்தவர் தான் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவரை மாதிரி ஒரு மனிதனை பார்க்க முடியாது. நம் இதய தெய்வம் மாதிரி அவர். அவர் எனக்கு ஏகப்பட்ட ஹெல்ப்புகள், ஏகப்பட்ட உதவிகள், தமிழ் இண்டஸ்ட்ரியில் எத்தனையோ இயக்குநர்கள், எத்தனையோ நடிகர்கள், எத்தனையோ இசையமைப்பாளர்கள் என பல புதுமுகங்களை உள்ள கொண்டு வந்தவர் நமது கேப்டன் விஜயகாந்த் சார் தான். இண்டஸ்ட்ரியில் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, பேரும் புகழும் இருந்தாலும், ஆனால் அவரை மாதிரி ஒரு நடிகன், அவரை மாதிரி ஒரு பேர் புகழ் படைத்த ஒரு நல்ல மனிதனை பார்க்க முடியாது. என்னோட தெய்வம்னு கூட நான் சொல்லுவேன். ஏன்னா அப்படி ஒரு நல்ல ஒரு மனிதர், நல்ல ஒரு குணம் பதித்தவர். அவர் கூட பழகுற காலத்தில் எனக்கு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறார். ஒரு பயிற்சியில் பார்த்தீங்கன்னா மேலே இருந்து கீழே விழணும், இதை நீ இப்படி பண்ணனா உன் கால் உடஞ்சிருன்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்துல இருந்து அப்படியே சுழட்டி வந்து அப்படியே சுற்றிலாம் காமிச்சார். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எந்த ஒரு நடிகரும் பண்ண மாட்டார். எனக்கு வாழ்க்கையில் முதல் படி, முதல் இதாக கொண்டு வந்தவர் கேப்டன் விஜயகாந்த் சார் தான். அதனால் என் வாழ்நாளில் என்றும் மறக்க முடியாத ஒரு தருணமாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களை நான் நினைக்கிறேன். என் தெய்வம் என்று நான் வணங்குகிறேன் என்று கேப்டன் விஜயகாந்த் நினைவிடத்தில் வந்து வணங்கி சென்ற நடிகர் ஈஸ்வரன் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமான விஷயங்களை தெரிந்து கொள்ளணும். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, கேப்டன் புகழ் ஓங்குக. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி பல விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளவும். ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் நாள் சிறப்பான ஒரு வீடியோ உங்களுக்கு நான் வெளியிடுகிறேன்.